ஹாய் பிள்ளைங்களா, வணக்கம். உங்கள் Sakthiamma. எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? எல்லாம் சக்தி பெண்கள்லாம் நிறைய பேர் மாலை போட்டு ஓம் சக்திக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்களாம் என்ன மாலை போட்டிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மலையனூருக்கு மாலை போடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. தை மாதம் போட்டு மாசி மாசி மயான கொள்ளைக்கு கிளம்புறவங்க. நீங்களாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். வந்தது லைக் பண்ணிட்டீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் நிறைய பேர் ஓ போட்டு போயிட்டுருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தை மாதம் மாலை போட்டு மாசி மாதம் மயான கொள்ளைக்கு அங்காள பரமேஸ்வரியை பார்க்க மயான கொள்ளை விட நிறைய பேர் போவாங்க. ரொம்ப சீரும் சிறப்புமாக நல்லா இருக்கும். வேண்டுதல்கள் வச்சு நிறைவேறுற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலையனூர் தான். பில்லி சூனியம் ஏவல் காற்று கருப்பு எல்லாத்தையும் விரட்டி நம்மளை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வர்றது மலையனூர் தான். சரிங்களா? நானும் மலையனூருக்கு மாலை போட்டேன். சரி, உக்காண்ட்ருக்காமே ஒரு வீடியோ ஒரு லைவ் போட்டுடலான்னு போட்டிருக்கேன். வர்றவங்க மெசேஜ் போடுங்க, லைக்ஸ் பண்ணிவிடுங்க. நீங்கள் மெசேஜ் போட்டிங்கன்னா தான் சரளமாக படிக்க முடியும். சரிங்களா? அப்புறம் எல்லாம் காலைல டிஃபன்லாம் ஆகிடுச்சா? டிஃபன் சாப்பிட்டு எல்லாம் உட்காந்தாச்சா? காலங்கத்தாலே லைவா அப்படின்னு கேட்குறீங்களா? கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் சரி போட்டு பார்க்கலாமேன்னு லைவ் போட்டேன். சரிங்களா? இல்லை என்ன பண்ணுறீங்க?